Hey all, so Tamil Nadu Veterinary Animal Science University undergraduate admissions academic 2024-25 students. So நமக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து இன்னுமே பப்ளிஷ் ஆகலை. ஸோ ஏன், எதுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்களா ப்ரோ, என்ன அப்டேட் கொடுத்தாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங்லேருந்து வெப்சைட் ஒர்க்கே ஆகலை. ஸோ அதுக்கான ஒரு சொல்யூஷனும் நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா தானுவா சைட்லேருந்து நமக்கு ஆக்டிவேட்டட் லிங்க் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து மெயில் கொடுத்துருந்தோம், இந்த மாதிரி வந்து வெப்சைட் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஸோ வெப்சைட் வந்து எரர்னு காட்டுது, ஸோ the page isn't ஒர்க்கிங்ன்ற மாதிரி வருது. நிறைய பேருக்கு வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது லோட் ஆகாமல் அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம். அதுக்கு வந்து தானுவாஸ் கிட்டேருந்து ரிப்ளை வந்தது. அவங்க வந்து ஒரு ஆக்டிவேட்டட் லிங்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்குமே இதே இஷ்யூ இருக்குது, எனக்கு ஓப்பன் ஆகலை, பட் ஆனால் எனக்கு வந்து ஆக்டிவேட்டட் லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் Telegram channel ஜாயின் பண்ண உடனே discussion group ஜாயின் பண்ணிக்கோங்க. Telegram சேனலில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறதே வந்து ஆக்டிவேட்டட் லிங்க் தான் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வியூ பண்ணிக்கலாம். ஆனால் வந்து வியூ பண்ணுறது நீங்கள் எதுக்காக கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது. ஏன்னா ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும், எனக்கு காட்ட மாட்டேங்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் கேட்குறீங்க. ஏன்னா எப்போவுமே இந்த வெப்சைட் கிராஷ் ப்ராப்ளம் எப்போ ஆகும் அப்படின்னா கவுன்சிலிங் அப்போ, ரேங்க் லிஸ்ட் அப்போ தான் ஆகும். ஏன்னா அட் அ டைம் எல்லாருமே நம்ம வந்து ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணும்போது இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு மார்னிங் 10லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ that வந்து அது ஒரு சைனாகவே நம்ம பார்த்தோம், ரேங்க் லிஸ்ட் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும் இன்னைக்கு அப்படின்னு தான் நினச்சோம். பட் ஆனால் unfortunately they have not release the rank list. But ஆனால் இன்னுமே நமக்கு டைம் இருக்குது. அவங்க 5 o'clock வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்குது அவங்களுக்கு. பட் இருந்தாலுமே நம்ம டேரெக்டாக கால் பண்ணி நானே கேட்டுட்டேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் வந்து அவங்க ரெடியாக தான் வச்சுருக்காங்க. பட் ஆனால் இன்னுமே ஜிஓ வந்து பாஸ் ஆகலை. ஸோ ஜிஓ பாஸ் பண்ண உடனே தான் தானுவாஸ்க்கு வந்து அந்த அத்தாரிட்டி இருக்கும் அவங்க வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு. ஸோ ஜிஓ பாஸ் பண்ணாததுக்கு காரணம் அவங்க ரேங்க் லிஸ்ட்டை வந்து நல்லா கிராஸ் செக் பண்ணணும். ஏன்னா லாஸ்ட் அகாடமிக் இயர் பார்த்தோம் அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டில் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. இதே தான் நான் டெலிகிராம்லேயும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ Telegram சேனலில் இல்லாதவங்க ஸோ தயவு செஞ்சு வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து நமக்கு 2023-24 ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது. ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணி 1 வீக் அப்புறமா தான் அவங்க ரிவைஸ் ரேங்க் லிஸ்ட் வந்து கரெக்டாக பப்ளிஷ் பண்ணாங்க. ரேங்க் லிஸ்ட் வந்துமே அதில் நிறைய தப்பு இருந்தது. ஸோ அந்த தப்பு வந்து இந்த அகாடமிக் இயருக்கு வரக்கூடாதுன்றதுனால அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ that rank list வந்து நமக்கு இந்த வீக்குள்ளே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. There is no official date yet to announce. Okay, so நம்ம ஃப்ரைடே சாட்டர்டே கால் பண்ணும்போது they have told clearly that உங்களுக்கு வந்து மண்டே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், மார்னிங் 11, 11:30க்கு வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொன்னவங்க. பட் இன்னைக்கு கால் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த வீக்கெண்ட்குள்ளே நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம், அஃபிஷியல் டேட் எங்களுக்கே தெரியாது, ஸ்டில் நாங்கள் அதை வந்து ஹோல்டில் தான் வச்சுருக்கோம், ஜிஓ வந்து இன்னும் பாஸ் ஆகலை. ஸோ நாங்கள் ரேங்க் லிஸ்ட்டை வந்து தரோவாக ரிவைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு தான் அவங்க காலில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணாதீங்க அப்படின்னா பேனிக் ஆகாதீங்க. என்ன ப்ரோ நீங்கள் ஒரு ஹோப் கொடுத்தீங்க, நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம், ஸோ 1 வீக் வெயிட் பண்ணோம், மண்டே வந்துரும்னு நாங்கள் நம்பணும், பட் ஆனால் வந்து இப்படி சொல்கிறாங்க தானுவா சைட்லேருந்து அப்படின்னா, ஸோ அவங்க சைடுமே வந்து லைக் There is a point, right? அவங்க வந்து ரேங்க் லிஸ்ட்டை கரெக்டாக பப்ளிஷ் பண்ணணுன்றதுக்காக ஹோல்டில் வச்சுருக்காங்க. அண்ட் ஜிஓ இன்னுமே வந்து அப்ரூவல் ஆகலை. ஜிஓ அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இமீடியட்டாக வந்து நைட் கூட நமக்கு ரேங்க் லிஸ்ட் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஆனால் இந்த வீக் ஹை சான்சஸ் இருக்குது, எப்போ வேணால் ரிலீஸ் பண்ணலாம். So there is no accurate timing and date. So timing date வந்து தான்வாஸ் வந்து ரிவீல் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ப்ரியராகவே ஒன் டே பிஃபோரே நமக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா டைம் அண்ட் டேட் நமக்கு சொல்லிடுவாங்க. So keep on checking the news channels. And நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பாப்புலர் நியூஸ் சேனல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, பாலிமர், தந்தி, செவன் நியூஸ், இதெல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு இமீடியட் அப்டேட்ஸ் வந்து வந்துடும். அப்படி இல்லைனா நீங்கள் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். So that I'll be also updating on time. Okay, so உங்களுக்கு வந்து அட்மிஷன் கமிட்டிக்கு கால் பண்ணணும் அப்படின்னா நம்பர்ஸுமே நான் டெலிகிராமில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி பேசலாம். But at last TANUVAS fooled us அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து லைக் ஆன் ஃப்ரைடே சாட்டர்டே நமக்கு வந்து மண்டே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்துடும், மார்னிங் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு சொன்னவங்க இப்போ கால் பண்ணும்போது எங்களுக்கே டேட்ஸ் வந்து இன்னுமே வந்து தெரியல. Because எங்களுக்கு வந்து ஜிஓ கொடுத்தா தான் நாங்கள் பாஸ் பண்ண முடியும், still the rank list is on process அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ that but ஆனால் நமக்கு இந்த வீக் நிறைய வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஹை சான்சஸ் ஆர் தேர், எப்போ வேணால் ரிலீஸ் ஆகலாம் rank list. So that keep on hoping. கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு இந்த வீக்குள்ளே வந்துடும். அதனால் பயப்படாதீங்க, பேனிக் ஆகாதீங்க. ஸோ உங்களுக்கு ஆக்டிவேட்டட் லிங்க் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ ரீசன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் தான் உங்களை வந்து கன்சோல் பண்ணிக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக வந்து நமக்கு டிலே ஆகுதுன்னா அது வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. ரேங்க் லிஸ்ட் வரல, ரேங்க் லிஸ்ட் வரலன்னு கேட்காதீங்க. சீக்கிரமாக நடந்துச்சு அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை. எவ்வளோக்கு எவ்வளோ டிலே ஆகுதோ அந்த அளவுக்கு நமக்கு காம்படிஷன் வந்து குறையும். ஸோ பேராமெடிக்கலுக்கு முன்னாடியே தான்வாஸ் ரேங்க் லிஸ்ட் விட்டாங்க அப்படின்னா அதுவே ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம். So let it happen slowly. So எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நெகட்டிவ் மட்டும் பார்க்காதீங்க, அதில் இருக்க பாசிட்டிவையும் பாருங்கள், சரிங்களா? அதனால் பயப்படாதீங்க. கண்டிப்பாக I'll be there with you till the end. So நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்த டவுட் எந்த query இருந்தாலுமே ஜஸ்ட் நீங்கள் Telegram channel join பண்ணிவிட்டு டிஸ்கஷன் குரூப்பில் எனக்கு ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. I'll be replying to all the messages definitely. So will meet you on Telegram. Thank you.